நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆவிக்குரிய வரங்களை விட ஆவிக்குரிய கனிகளே முக்கியம். ஆவிக்குரிய வரம் இல்லைன்னா கூட நீ பரலோகம் போயிருவ, ஆனா கனி இல்லாம நீ பரலோகம் போக முடியாது. கிறிஸ்தவம் தவறி போனதற்கு காரணம் ஆவிக்குரிய வரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த கிறிஸ்தவம் ஆவிக்குரிய வரங்களுக்கு கனிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதே மாதிரி பெந்தகோஸ்தேவும் வெளிப்படையான அடையாளங்களுக்கு we give more importance. White and white போடுறது நல்லதுதான், ஜுவல்ஸ் போடாம இருக்கிறது நல்லதுதான். வெளிப்படையான அடையாளங்களுக்கு we are giving more importance. எல்லா குடும்பத்திலையும் கல்யாணம் ஆச்சுன்னா எல்லா கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனை வரும், போராட்டம் வரும். ஆனா விட்டு கொடுத்து, சிநேகித்து, மன்னித்து, மறந்து நாங்கள் இணைக்கப்பட்ட தேவ நோக்கத்தை நிறைவேற்ற இணைந்து போராடி வெற்றி பெறுகிற ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த குடும்ப வாழ்க்கை. நம்புறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? கிறிஸ்தவ குடும்பங்கள் இந்த சமுதாயத்திற்கு மாதிரியா இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். கல்யாணம் கட்டி கொடுத்துட்டா பிள்ளைகளுடைய லைஃப்ல தலையிடாதீங்க. பெற்றோர்களே, அம்மாமார்களே, மாமியார்களே, நாத்தனார்களே, மூக்க விட்டு கெடுக்காத, சாபம் மேல வரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்காத, குடும்பத்தை சேர்க்க பார். தவறான காரியத்தை சொல்லி கொடுக்காத. நீ முதல்லயே முடிய பிடிச்சிருன்னு சொல்லிடாத, முதல்ல விட்டு கொடுத்துறாத, அவன் தலை மேல ஏறி உட்காந்துருவான். சொல்லி கொடுக்காத, வசனத்தை சொல்லி கொடு. வசனம் தெரியுமா உனக்கு? வசனத்தை சொல்லி கொடுங்க, விட்டு கொடுங்க. கணவன் மனைவிக்கும் பிரச்சனை வந்தா மனைவி தான் வந்து காலில் விழுகணும் இல்லை, நீ போய் காலில் விழு, அதுல எந்த ஒரு கிடையாது. போய் மன்னிப்பு கேளு. உனக்குள்ள அந்த வீராப்பு ஈகோ கொடுக்கிற பிசாசு தூக்கி வீசு. நீ ரெண்டு பேரும் ஒரே சரீரமா இருக்கிறோன்றதை மறந்து போகாதீங்க. நிறைய பேர் வீராப்பு, ஈகோ. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென் சொல்லுங்க. அகங்காரம் உன் குடும்ப வாழ்க்கையில் இருந்துச்சு, குடும்பம் தொலைஞ்சது. இடும்பு, எதை சொன்னாலும் ஆப்போசிட்டா செய்யறது, கீழ்ப்படுகிறது இல்லை. அகங்காரம், இடும்பு.
இந்த யூதாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிரிந்து போகிறவர்கள்.
கடைசி காலத்தில் ஜென்ம சுபாவத்தார்,
அடுத்தது ஜென்ம குணம்.
ஆவி இல்லாதவர்,
இதெல்லாம் நீங்க இந்த ஜென்ம குணத்திலிருந்து நமக்கு கர்த்தர் விடுதலை தரணும். ஜென்ம குணம், நம்முடைய ரத்தத்திலேயே வந்த குணம், கோபம், முன் கோபம், எரிச்சல், பொறாமை, பகை, விரோதங்கள், பெரிய பட்டியல்.
ஆவி ஆவி.
வாசிங்கம்மா.
இவர்கள் பிரிந்து போகிறவர்களும்
இவர்கள் பிரிந்து போகிறவர்களும்,
ஜென்ம சுபாவத்தாரும் ஆவி இல்லாதவர்களும் ஆமே.
என்ன இல்லாதவர்கள்?
ஆவி இல்லாதவர்கள்.
சத்தமா சொல்லுங்க. அந்த மாதிரி ஆட்களுக்குள்ள என்ன ஆவி இல்லை? பரிசுத்த ஆவியானவர் இல்லை. அதனால தான் அடுத்த வசனம் சொல்லுகிறது, நீங்களோ பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. ஏன்னா அவனுக்குள்ள ஆவி இல்லை. ஆவி இருக்கிற மாதிரி காமிப்பான், ஆனா கனிகள் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆவிக்குரிய வரங்களை விட ஆவிக்குரிய கனிகளே முக்கியம். ஆவிக்குரிய வரம் இல்லைன்னா கூட நீ பரலோகம் போயிருவ, ஆனா கனி இல்லாம நீ பரலோகம் போக முடியாது. கிறிஸ்தவம் தவறி போனதற்கு காரணம், ஆவிக்குரிய வரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த கிறிஸ்தவம் ஆவிக்குரிய வரங்களுக்கு, கனிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதே மாதிரி பெந்தகோஸ்தேவும் வெளிப்படையான அடையாளங்களுக்கு we give more importance. White and white போடுறது நல்லதுதான், ஜுவல்ஸ் போடாம இருக்கிறது நல்லதுதான். வெளிப்படையான அடையாளங்களுக்கு we are giving more importance. ஆனா பைபிள் உள்ளான மாற்றத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது. என்ன அல்லேலூயா வரமாட்டேங்குது. வெள்ளை வெள்ளையும் போட்டு சண்டை போடுறது, மன்னிக்க முடியாது. சபைக்குள்ளேயே நடக்குது, ஊழியர்களுக்குள்ளேயே இருக்க. ஒருத்தரை பார்த்தா சந்தோஷமா ஷேக்கன் பண்ணி கட்டி பிடிச்சி ஐயா தோத்துறோன்னு மனம் திறந்து உண்மையா எத்தனை பேர் ஊழியக்காரன் சொல்றோம்? உள்ளே எரிச்சல் இருக்கே, பொங்குதே வேற பக்கம். விசுவாசிகளுக்குள்ளே அப்படிதான் இருக்கு, எல்லாம் அப்படிதான் இருக்கு. நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தா தாழ்மையின் ஆவியை தருவார் அன்பினால். என ரோமர் 5 அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். பரிசுத்த ஆவி தேவ அன்பு உங்களுக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. நேரம் முடிஞ்சிருச்சு, பிரசங்கம் முடியல, இன்னும் நிறைய பேரை நான் சொல்லணும். ஆனா இதோட முடிக்க விரும்புறேன். நான் அடுத்து நமக்கு தெரியும், இழந்து போய்விட்டான் இஸ்மவேல். 2 பேதுரு, இதை மட்டும் வாசித்து முடிச்சிடலாம். 3 3 4.
அவர்கள் முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து
கவனிங்க, தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து.
அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே
இப்ப நிறைய பேர் வருகை குறித்து தப்பா பேச ஆரம்பிக்கிறான். ரகசிய வருகை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறான். வருவார், வாக்குத்தத்தம் எங்கே?
என்று சொல்லுகிற பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல்
இப்படித்தானே இருக்கு.
பூர்வ காலத்தில் தேவனுடைய
சரி, தேவ வசனத்துக்கு விரோதமா நிறைய பேர் என்ன செய்வாங்க, பேசுறாங்க.
சொல்லுவார்கள்.
இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் என்கிற போர்வையில் எழும்பி இரண்டாம் வருகை, இயேசு கிறிஸ்துடைய வருகை, ரகசிய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், இதெல்லாம் கொஞ்சம் குழப்பிட்டு இருக்காங்க. ரகசிய வருகை இல்லைன்னு துணிகரமா சொல்றதுக்கு நிறைய பேர் எழும்பி இருக்கிறாங்க. எல்லாம் பரியாசக்காரர் கூட்டத்தில் தான் வருகிறது. ஆனால் இந்த பரியாசத்தினால் ஒருவர் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தில் ரொம்ப அழகாக எழுதியிருந்தார், நீ அடிமை பெண் வெறுக்கப்பட்டவரிடத்தில் பிறந்தாலும் உனக்கு அந்த உரிமை உண்டுப்பான்னு. அந்த உரிமையோடு பிறந்த இஸ்மவேல் எல்லாவற்றையும் இழந்து விட்டான் தன்னுடைய பரியாச குணத்தினால். ஆனால் ஆதியாகமம் 25:5-6 வாசிங்கள், நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆபிரகாம் யாவையும் ஈசாக்கு கொடுத்தான். கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். இஸ்மவேல் அப்படி இருக்க ஈசாக்கு குணசாலியும்.
கூடாரவாசி.
ஆமா, அது மட்டுமல்ல, அவன் தியானம் பண்ணு, யாக்கோபை குறித்து அப்படி சொல்லிருக்கல, ஈசாக்கு தியானம் பண்ணுகிறவனாக, ஹல்லேலூயா, தன் தகப்பனுடைய தேவனை விசுவாசிக்கிறவனாக, அதே விசுவாசத்தை உடையவனாக, பலிபீடத்தில் தன்னை அர்ப்பணிக்கிறவனாக தேவ சித்தம் செய்ய ஒப்பு கொடுத்ததினாலே ஆமென் எல்லாம் ஈசாக்குக்கு வந்தது. எல்லாரும் கண்களை மூடலாமா?